கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விசிகா வழக்கறிஞர் காயல் ahamed sahib அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடே இன்று பாஜக மகளிர் அணி நடத்துகின்ற அந்த போராட்டத்தை வந்து திரும்பி பார்த்திருக்கு. குறிப்பாக முன்னாள் நடிகையா இருந்த பாஜகவினுடைய kushboo அவர்கள் தலைமையில வந்து madurai யில கண்ணகி பாணியில வந்து நீதி கேட்கும் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அந்த போராட்டத்துக்கு முன்பாக கூட கைதாயிருக்காங்க. இந்த இந்த சம்பவத்தை ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டோம், இன்னொரு தரப்பினர் வந்து ஆட்டு மந்தையில வந்து பாஜக வந்து அடைச்சிருக்காங்கன்ற ஒரு சம்பவம் வந்து ஒரு சிரிப்பலை ஏற்படுத்தி இருக்கு. இந்த பாஜகவினுடைய அந்த மகளிர் அணி போராட்டத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க கேள்வி கேட்கும் போதே உங்க முகத்துல ஒரு புன்னகையை நான் பாக்குறேனே. அநேகமா நீங்க வந்து எங்க அஹ், சமூக நீதி போராளி வாழும் கண்ணகி குஷ்புடைய வந்து அசைக்க முடியாத ஒரு என்ன சொல்றது முரட்டு பக்தன்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு ஒரு ரசிகரா இருப்பீர் போல தெரிகிறது. இந்த கேள்வி கேட்கும் போதே உங்க முகத்துல ஒரு தனி பொலிவு, தனி மகிழ்ச்சி, புன்னகை வருதே. என்னத்த செய்ய சொல்றீங்க, என்னத்த சொல்ல சொல்றீங்க? இப்ப kushboo இருக்கு, நடிகை kushboo அடைத்து வைக்கப்பட்டிருந்த மண்டபத்துக்குள் ஆடுகள் புகுந்ததா அல்லது ஆடுகள் இருந்த இடத்துல kushboo வந்து அடைக்க வைக்கப்பட்டார்களாங்கிற கேள்வி இருக்கு. நடிகை குஷ்புக்கு இவ்வளவு தேவையா? நான் கேட்கிறேன், பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் பெண்கள் வா பாலியல் வன்புணர்வை வந்து உள்ளாக்கப்படுகிறார்கள், இதை வன்மையாக கண்டிக்கிறேன் சொன்னது யாரு? kushboo. எங்க இருந்து? காங்கிரஸ்ல இருக்கும்போது ஒரு பட்டியலே போ போடுகிறார். அது மட்டும் இல்ல, காஷ்மீருடைய ஆசிஃபா, சிறுமி ஆசிஃபா எட்டு வயது அந்த பெண் குழந்தையை வந்து என்ன பண்றாங்க, ஹத்ரஸ்ல வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு என்ன பண்றாங்க, கொல்றாங்க. இதுக்கு கொந்தளிச்சு பேசினவர் இந்த kushboo ஆரம்பத்துல காங்கிரஸ்ல இருக்கும்போது. அப்போ ஹெச் ராஜா அவர்கள் என்ன சொல்லுவாருன்னா, குஷ்புலாம் பேசலாமா, இந்த நடிகையெல்லாம் பாலியல் சம்பந்தமா ஏதாவது பேசலாமா? குஷ்புக்கு கவுண்டர் கொடுப்பாரு. ஆஹ் சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு kushboo, அசிங்கமான அருவருக்கத்தக்க காட்சியில நடித்து சமுதாயத்தை வந்து பெண் சமுதாயத்தை இழிவுபடுத்துகிற ஒரு kushboo என்றெல்லாம் சொன்னார்கள். இப்ப ஹெச் ராஜா அண்ணா என்ன செய்யறாருங்கிறத நம்ம கேட்கிறோம் குஷ்புடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு. அதாவது பாஜகவுடைய பா ஆளக்கூடிய மாநிலத்துல இந்த மாதிரியான பாஜக நிர்வாகிகள், பாஜகவினர் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உள்ள அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க வந்து பெண்களை வந்து இந்த மாதிரி பண்றாங்க. அப்படி பண்ணக்கூடிய குற்றவாளிகளுக்கு என்ன பண்றாங்களாம், பாஜக அட்வொகேட் ஜெனரலாலாம் ஆக்குறாங்களாம் அப்படிலாம் சொன்னார் kushboo. ரெக்கார்டு என் கையில இருக்கிறது, யாராவது மருத்துவ எடுத்து போடலாம்.
இல்ல, அது ஒரு புறம் இருந்தாலும் கூட தமிழ்நாட்டுல வந்து
அந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய வக்கீலுக்கு அட்வொகேட் ஜெனரலா மாத்தினதா சொல்ற சொல் குற்றச்சாட்டுங்க. இப்படிலாம் பண்ணார். சரி, அப்படி bjpக்கு வந்த பிறகு மௌனி ஆயிட்டார். மணிப்பூரை பத்தி ஒரு வார்த்தை இது வரைக்கும் பேசியிருக்காங்களா? இன்றைக்கு அண்ணா பல்கலை அண்ணா ஆஹ் பல்கலைக்கழக மாணவியுடைய மேட்ருக்கு என்ன செய்யறாங்க, madurai யில நின்று ஆக்ரோஷமாக பேசுகிறார் kushboo அவர்கள்.
காங்கிரஸ்ல இருக்கும்போது, திமுகவுல இருக்கும்போது கூட தமிழ் நல்லா வந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஸ்லாங்ல பேசுறாங்க. நம்மளுக்கு நிமிலிக்குங்கிற மாதிரி இருக்கு அவருடைய ஸ்லாங். வாயெல்லாம் இழுத்து இழுத்து பேசுறாங்க. என்ன சப்ஜெக்ட் நமக்கு புரியவில்லை. kushboo அக்கா தான் வந்து என்ன செய்யணும், அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டும். அதை பார்க்கும்போது பரிதாபமா இருந்தது. ஏன் நம்ம அக்கா குஷ்புவா இப்படி இருக்கிறாங்க, ரொம்ப மெலிவாக காணப்படுகிறார், சுவாகமாக காணப்பட்டார். எதா இருந்தாலும் எனர்ஜியை வந்து திரட்டி கொண்டு பயங்கரமா வந்து ஆக்ரோஷமா போராடினாரு. இதுல தமாஸ் என்ன தெரியுமா? தமாசுல பெரிய வேதனை. அதுல கண்ணகி போய் ஒரு வேஷம் போட்டுக்கொண்டு ஒரு பெண்மணி இருந்தார். அந்த madurai யில உள்ள அந்த புரொட்டஸ்ட்ல, அந்த போராட்ட களத்துல வந்து பாஜக சார்பா வந்து போராட வந்த கண்ணகி வேஷம் போட்ட ஒரு பெண்மணி ஆக்ரோஷமா வந்து கத்திட்டு இருந்தாங்க. அந்த பெண்மணியை வந்து என்ன செஞ்சுட்டாங்க, கையை பிடித்து இழுத்ததாக ஒரு காட்சி வந்து கொண்டிருக்கிறது.
கைது.
புரியுதா உங்களுக்கு? அப்ப அந்த பெண்களுடைய உரிமைக்காக போராடக்கூடிய பாஜகவுடைய அந்த பெண் நிர்வாகிகளுக்கே என்ன இல்லை, அவருக்கு வந்து பாதுகாப்பு இல்லையா? நீங்க என்ன பெரிய கற்புக்கரசி கண்ணகி மாதிரி நீங்க வந்து பேசக்கூடாதுல்ல. உங்க பாஜகலே பிரச்சனை இருக்கா இல்லையா? ம்,
கூடுதலா பார்த்தோம்னா அந்த கண்ணகி அவர்கள் வந்து வண்டியில ஏத்துறாங்க, நானா ஏற மாட்டேன் ஏற மாட்டேன்ற மாதிரின்னு ஒரு செய்தியும் சொல்றாங்க.
அந்த காட்சி வந்தது. நீங்க தான் பெரிய பெரிய ஆள் தானே, நீங்க வந்து பெண்களின் ப கற்பை பாதுகாக்க தானே வந்திருக்கிறீங்க. நீங்களா வாலண்டியரா அப்படி ஏற வேண்டியதானே? பல்லா நிலையா புடிச்சு தள்ளப்படுது. யார் அந்த கண்ணகி வேஷம் போட்ட வேஷம் போட்டவங்க தான். கடைசியில பெண் காவலர் வந்து உள்ள ஏறுமா அப்படின்னு சொல்லி வண்டியில ஏத்துறாங்க. இதுதான் நிலைமை. சரி, kushboo, நடிகை kushboo அவங்ககிட்ட வந்து பத்திரிகையாளர் கேட்கிறாங்களே, ஏன் இவ்வளவு கோவப்பட்டாங்க? இதெல்லாம் இருக்கட்டுங்க, பெண்கள் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள்லாம் இருக்கட்டும், அதுக்காக நீங்க போராடுறதா இருக்கட்டும். உங்களுடைய மாநில தலைவராக இருந்த, தலைமை நிர்வாகியா இருந்த கே டி ராகவன், அது கதை என்னன்னு கேட்டாங்களா இல்லையா பத்திரிகையாளர்கள்? டென்ஷன் ஆயிட்டாங்களே kushboo அக்கா, அது சொல்ல வேண்டியதானே. கே டி ராகவன் செய்தது தப்பு சொல்லத்துக்கே அவங்களுக்கு தைரியம் வர மாட்டிருக்கு. எது குற்ற பெண் வந்து அப்ப பாஜக காரங்க பெண்ணாய் பாலியல் வன்புணர்வு பண்ணா பிரச்சனை இல்லையா அப்ப குஷ்புக்கு? இதான் நம்ம கேள்வியா இருக்கு. கே டி ராகவனை பத்தி கேட்கிறாங்க, அவருடைய விஷயம் என்ன என்று பத்திரிகையாளர் கேட்கிறாங்க. உங்க மாநில நிர்வாகி தானே, அவரால் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய மேட்ரு என்ன, வீடியோ வெளியே வந்துச்சேன்னு கேட்கும் போது அது தனிப்பட்ட மேட்ரா. அப்ப கூட்டு பாலியல் தான் தனிப்பட்ட என்ன செஞ்சுக்கலாமா? ஒரு தனிப்பட்ட ஆண் தனிப்பட்ட பெண்ணை செஞ்சுக்கலாம், என்ன என்ன பண்ணலாம், சீரழிக்கலாம், என்ன பண்ணலாமா? அப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல உள்ள யாரு ஒரு பத்து பேரை சேர்ந்து பண்ணாங்க, ஒருத்தன் தானே பொறிப்பட்டிருக்கிறான், ஞானசேகரனா அவன்.
ஞானசேகரன்.
என்ன இந்த kushboo மாய ஆட்கள்லாம் இதுக்கு வந்து போராட வரலாமா? அதான் கேட்கிறேன். அண்ணன் எச் ராஜா கேட்டார்ல ஒரு காலத்துல, அதே கேள்வி இப்படி தொக்கி நிக்கிறது. பாலியல் மேட்டருக்கெல்லாம் kushboo வந்து போராடலாமான்னு. அப்ப நம்ம திருப்பி கேட்கிறோம், பாஜகவுடைய இந்த மகளிர் அணிகள் எங்க போயிருந்தாங்க? இத்தனை ஆண்டு காலமாக ஒரு ரெண்டு ஆண்டுகளை நெருங்கி பத்தி எரிந்து கொண்டிருக்குது மணிப்பூர்.
அங்கே குக்கி இனத்து பெண்கள் வந்து நிர்வாணமாக்கப்பட்டு பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சத்தை கொண்டு வர்றாங்க. பாலியல் வன்புறமை கற்பழிக்கப்பட்டு கொண்டு வர்றாங்களே. இந்த பாஜகவுடைய மகளிர் அணி எங்கே சென்றது? kushboo எங்க போயிருந்தாங்க? டெல்லியில தலைநகர்ல நம்ம மல்யுத்த வீராங்கனை அவர்களுக்கு இந்தியாவுடைய புகழை உலகளவில் கோலோச்ச செய்த மகளிர் அந்த மல்யுத்த வீராங்கனைக்கு பாலியல் குற்றச்சாட்டு சொன்னாங்களே, நாங்கள் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்டோம்னு. அப்ப இந்த பாஜகவுடைய மகளிர் அணி எங்க போச்சு? குஜராத் கலவரத்துல பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய பெண்களை வந்து கருவறுத்தாங்களே, வயிற்றிலே சுமந்த சிசுவை குற்றி சூறாயத்தால வெளியெடுத்து பெட்ரோல் ஊத்தி எரிச்சாங்களே, கொடூரமாக கற்பழிக்கப்பட்டாங்களே, கூட்டு பாலியல் வன்முறை. அப்பெல்லாம் அந்த பாஜகவுடைய மகளிர் அணி, இந்த kushboo இவங்க எல்லாம் எங்க போயிருந்தாங்க? ஒன்னும் இல்லை. பாஜக ஆளக்கூடிய குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல பெண்களுக்கு எதிரான குற்றச்செயலுடைய பட்டியல் ரேஷியோ பேசுமா? பெட்டியை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரேஷியோ லாஸ்ட் பிப்டீன் இயர்ஸ் பதினஞ்சு வருஷமா வந்து பாஜக தான் ஆளுகிறது. எங்க உத்தரப்பிரதேசத்துல யோகியுடைய ஆதித்யநாத்துடைய ஆட்சி ஆட்சியில பெண்களுக்கு இழைக்கக்கூடிய கொடூரம் பேசுவோமா? எவ்வளவு வீடியோ காணொலிகளை நம்ம பார்க்கிறோம். தலித்து பெண்களை வந்து ரோட்ல விட்டு நிர்வாணமாக்குறாங்க. ஒரு மாட்டுக்கறி சாப்பிட்டாண்டு கொலை செய்யறாங்களா இல்லையாங்க? பெண்கள் லவ் பண்ணிட்டாங்க, ஜாதி மாதிரி வந்து வந்து என்ன பண்ணிட்டாங்க, காதல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ரோட்ல கட்டி வச்சு அடிச்சு கொலை பண்றாங்களா இல்லையா? இதெல்லாம் எங்க நடக்குது? எல்லாம் வடக்கன்ஸ் பாஜக ஆளக்கூடிய மா மாநிலத்துல. அப்போ இந்த குஷ்புவும் இந்த மகளிர் அணி பாஜக மகளிர் அணி எங்க போயிருந்தாங்க? அப்ப பாத்தீங்கன்னா இதுதான் அவர்களுக்கு வந்து இதை ஒரு அரசியல் படுத்துறாங்க. madurai யில இருந்து கிளம்பி என்ன போறாங்களா, கவர்னர்கிட்ட போய் மனு கொடுக்க போறாங்களா? எங்க சென்னை வரைக்கும் போய்.
இல்ல, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது உண்மைதானே? ஏன்னா கல்லூரி மாணவிக்கே இப்படி ஒரு சம்பவத்தை வந்து வேடிக்கை பார்க்க முடியாதுல்ல.
அதாங்க, யாரும் வேடிக்கை பார்க்க சொல்லலையே. மெத்தன போக்கா இருந்துக்கிறாங்களா தமிழக அரசு? சம்பந்தப்பட்ட அந்த விஷயம் வெளியே வந்த பிறகு ஐந்து மணி நேரத்துல அந்த கயவனை பிடிக்கிறது காவல்துறை, ஞானசேகரனை. அவன் வழக்கம் போல என்ன செய்யறான், பாத்ரூம்ல வலிக்கி விடுறான், காலில் பெரிய கட்டு போட்டு கையில கட்டு போட்டு இருக்கிறது, புலன் விசாரணை இருக்கிறது. காவல்துறை மெத்தன போக்கா இல்லை. சம்பந்தப்பட்ட குற்றவாளி வந்து ரெஸ்கியூ பண்ணிருக்காங்க ஃபைவ் ஹவர்ஸ்ல. நீ பாராட்டணுமா வேணாமா? குற்றம் நடந்து கொண்டுதான் இருக்குங்க. உலகம் ஃபுல்லா பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், தமிழ்நாட்டிலையும் பாதிக்கப்படுறாங்க. சப்பக்கட்டை கட்டி பூசலாம் நாங்க மிளகுல. உண்மையிலேயே ஸ்டாலினுடைய அரசு இதுல சிறப்பு கவனம் செலுத்த நான் சொல்லிட்டு இருக்கோம். நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில நாங்கள் கூட்டணியில இருக்கிறோம், திமுக கூட்டணியில. ஆனா மக்களுடைய பாதிப்புக்குரிய விஷயங்களில் மக்கள் பக்கம் தான் நிக்கிறோம். எவ்வளவு போல்டா சொல்ற பாருங்க தளபதி ஸ்டாலின் அவர்களை. இது நம்மளுடைய ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது, கேள்விக்குறியா இருக்கிறது. சம்பவம் வந்து ஒண்ணு அங்க ஒண்ணு இங்க நடக்குது, ஆனா பூதாகரமாக்கப்படுகிறது. சட்ட ஒழுங்கு நிலைநாட்டுங்க, காவல்துறையை முடுக்கி விடுங்க, சொல்றோமா இல்லையா? எத்தனைங்க செய்ய முடியும்? சரி, உங்க ஆட்சி காலத்து அதான் நான் கேட்கிறேன். நீங்கள் ஆளக்கூடிய மணிப்பூர் பத்தி எரிகிறதே, நூற்றுக்கணக்கான பெண்கள் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளா இருக்காங்க. என்ன தமிழ்நாட்டுல நடந்த ஒரு விஷயத்தை நாங்க வந்து கடன் செல்லவில்லை. அந்த மாணவிக்கு நீதி வேண்டும், களத்துல நிக்கிறோம். தமிழ்நாடு அரசும் சப்பக்கட்டு கட்டிட்டு போகல, காவல்துறை முடுக்கி விட்டுருக்கிறது. நான் கேட்கிறது பாஜக காரனுக்கு குஷ்புக்கு இது போன்ற வகைராக்களுக்கு வந்து இதுல அருகதை இருக்கான்னு கேட்கிறேன். பாலிடிக்ஸ் பண்றது கிராமம் கிராமமாக கற்பழிக்கப்பட்டிருக்காங்களே மணிப்பூர்ல, குஜராத்ல, உத்தரப்பிரதேசத்துல, பட்டியல் தான் கரெக்டா? இப்ப இதுல வந்து அரசியல் எதில் அரசியல் பண்ண வேண்டும்? இது வந்து ஒரு கொந்தளிக்க விட்டு தமிழ்நாடு வந்து பெண்களுக்கு பயங்கரமா ஆஹ் வந்து பாதுகாப்பு இல்லைங்கிற மாதிரி நீங்க வந்து இதை பேசுனீங்கன்னா அப்படிப்பட்ட மோசமான நிலையில தமிழ்நாடு இல்லை. மற்ற மாநிலங்களை நீங்கள் வந்து கம்பேர் பண்ணும்போது, மற்ற மாநிலங்களை வந்து ஒப்பு ஒப்பிடும் போது தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இன்னுமே இருக்கிறது, சட்ட ஒழுங்கு இன்னுமே சிறப்பாக இருக்கிறது. இதை சொன்னா ஊபி இருநூறு ரூபா என்னது ஏதோ சொல்லுவாங்களே ஊபிஸ் திமுகவுக்கு முட்டு கொடுப்பாங்க. திமுக வாங்க முட்டு கொடுக்கணும். அப்படிப்பட்ட வார்ப்பு நாங்க இல்லை. நாங்க எழுச்சி தமிழ் தம்பியா இருக்கிறோம். வந்து பாருன்றோம். நாங்க கூட்டணி கணக்கு தேர்தல் ரெண்டாவது தான். மக்கள் பிரச்சனையில வந்து அறிவிக்கப்படாத எதிர்கட்சியா நாங்க வந்து செயல்பட்டு இருக்கோமா இல்லையா? எங்களை பத்தி நாங்க யாரு, விசிகா காரங்க யாருங்கிறது திமுகவுக்கே தெரியும். ஆனா இதுல வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் எப்படி குறை சொல்றீங்க? எடப்பாடி ஆட்சி காலத்துல, அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல வந்து தேனாரும் பாலாரும் ஓடிச்சோ தமிழ்நாட்டுல? பொள்ளாச்சியுடைய மேட்ரு என்ன? அண்ணா அண்ணா எங்களை விட்டு விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணா பெண்கள் கதறினாங்களே, என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு அதிமுக ஆட்சியில? இப்ப நான் திருப்பி கேட்கட்டா அப்படி? அப்ப ஆட்சிகள் மாறிக்கொண்டிருக்கிறது அரசியல். ஆனா மக்கள் இந்த மாதிரி பெண்கள் அங்கொண்டு இங்கொண்டுமாக பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? கட்சி மாற்றங்களை தூக்கி எறிந்து விட்டு நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அரசியல் அஹ் வந்து கருத்து வேறுபாடுகளை ஒத்தி வைத்து விட்டு பெண்களை முன்னேற்ற பாதையில கொண்டு வரணும். பெண்கள் பா பெண் பிள்ளையுடைய பாதுகாப்பை உறுதி செய்து நடவடிக்கை எடுக்கணும். எல்லாரும் சேர்ந்து அதுக்காக பாடுபடணும். அதை தானேங்க நம்ம செய்யணும். இதை அரசியல் ஆக்கிட்டு இவன் எந்த கட்சிக்காரன் எந்த கட்சிக்காரன் தொலைஞ்சிட்டு போறானுங்க. அவன் மனித மிருகங்க. அவன் பெண்களை வந்து இந்த மாதிரியான அஹ், வன்புணர்வுக்கு உள்ள உட்படுத்துறான்னு சொன்னா அவனை ஏன் கட்சியில போய் சேர்க்கிறீங்க? கட்சிக்காரனா ஏன் பாக்குறீங்க? அவன் மனித மிருகனா பாருங்க, அவனை அயோக்கிய பயலா பாருங்க. அவனை எந்த கட்சியா இருக்கட்டுமே, அவன் அந்த கட்சியை சேர்ந்தவன், ஏதாவது ஒரு கட்சியில இருந்து தொலைவான் அவன். ஏன் அவன் அவன் திமுக கட்சிக்காரன் பாஜக நான் அப்படி அப்படி பாக்கணுமா? அவன் குற்றவாளிங்க. குற்றவாளியை குற்றவாளியா பார்ப்போம், எல்லாரும் சேர்ந்து பார்ப்போம். இப்படித்தானங்க நீங்க வந்து இதெல்லாம் ஆரோக்கியமான அரசியலா இருக்கும். இதை விட்டு போட்டு பாத்தீங்கன்னா இது திமுகவுடைய அமைச்சர்கள் தொடர்பு உள்ளவர் யார்? அந்த சார் எவனா இருந்துட்டு போறான், இந்த சார் எவங்கிற அவனையும் சேர்த்து கைது செய்வோம், அவனும் பாத்ரூம்ல வலிக்கு உள்ளட்டும். அப்படித்தானங்க நம்ம அந்த ஸ்டாண்ட்ல நம்ம இருக்கணும். காப்பாத்தி விட்டார்கள் திமுக. எங்க காப்பாத்தி இருக்கு? புடிச்சு உள்ள வச்சு பெண்டை கழட்டி இருக்காங்க. எங்க காப்பாத்தி எங்க காப்பாத்திருக்கிறாங்க?
அப்ப என்னன்னா, காவல்துறை ஒரு விசாரணையில இருக்கிறாங்க, காவல்துறை நடவடிக்கை இருக்கிறது, அவங்கள பணி செய்ய விடுங்களேன். ஒட்டு மொத்தமா நம்ம காவல்துறை குறை சொல்ல முடியாதுல்ல. இந்த கைது செஞ்சுட்டாங்கல்ல, விசாரணையில இருக்குதுல்ல, விசாரிக்க விடுங்க. இப்பதான் மொபைல் போனை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கிறாங்க, மொபைல் போன்ல அந்த கால் ஹிஸ்டரியை பாக்குறாங்க, அந்த வாட்ஸ்அப்ல யார் யாருக்கெல்லாம் வந்து எல்லாம் காவல்துறை நமக்கு சொல்றாங்க. காவல்துறை மூடி மறைக்கவில்லையே, காவல்துறை தான் சொல்றது, இந்த மாதிரி அவங்களுடைய மொபைல் போனை நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கிறோம், இதுக்கு முன்னாடி இந்த மேட்டர் எல்லாம் நடந்திருக்குது, இவன் கொள்ளை அடிச்சிருக்கிறான், இவன் ஃபேமிலியில அந்த லெவலுக்கு இருந்திருக்கு, இதான் அவன் வாடகை வீடு, பண்ணை வீடு வாங்கியிருக்கிறான். இது சொல்றது யாரு? அரசாங்கம், திமுக அரசு மூடி மறைச்சிருக்கா? இல்ல இல்ல, கொஞ்சம் பொறுங்க, அதை சட்ட நடவடிக்கை துரிதப்படுத்துவோம், உறுதிப்படுத்துவோம், பெண்களுடைய பாதுகாப்பை எல்லாம் சேர்ந்து உறுதிப்படுத்துவோம். அந்த பெண்களும் உஷாரா இருக்கணும். கல்லூரி மாணவிகள் வந்து இந்த காதல் வயல் இப்படிலாம் போகும்போது உஷாரா இருங்க. உங்க கற்பு சூறையா சூறையாடப்படுதா இல்லையா? உங்களுக்கு வந்து அதை பத்தி கவலை இல்லையா? உங்களுக்கு கல்லூரியில படிக்க தானே போறீங்க. இது போன்ற ஒதுக்குப்புறமா ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல வந்து நீங்க காதலோட இருக்க போய் தானே பிரச்சனை இப்போ உங்களுக்கு. கல்லூரியில நல்லபடியா படிச்சு முன்னேறுங்க. அந்த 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 பருவத்துல காதல் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் வரத்தான் செய்யும். அதை கொஞ்சம் கடந்து போங்க, கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கிறீங்க, ஒழுக்கமா இருங்க. இதுதான் நம்ம உபதேசமா சொல்ல முடியும். நம்ம சொசைட்டிலேயும் பிரச்சனை இருக்குங்க. சொசைட்டில சமூகத்துல பிரச்சனை இருக்கா இல்லையா? எல்லார் கையிலும் மொபைல் போன்லாம் கொடுத்து விட்டோம். அந்த டீனேஜ் எல்லாருக்கும் எல்லா உணர்வுகளும் வரத்தான் செய்யும். கொஞ்சம் பெற்றோர்கள் கண்டிஷன் போட்டு அந்த மாதிரி நல்ல ஒழுக்க சிலராக ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் வளர்த்துனான்னு சொன்னா அந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காது. ஞானசேகரன்ல அந்த பெண் இந்த அந்த மாணவி எப்படி மாட்டுறாங்க? தன் காதலனோடு தனிமையில இருக்கிறாங்க, அதுவும் ஒதுக்குப்புறமா இருக்கிறாங்க. அது என்ன பிரச்சனை இப்போ? அதுக்காக நம்ம வந்து ஞானசேகரனை குறை சொல்ல இது இது பண்ணவில்லை. ஞானசேகரனை வந்து நம்ம என்ன செய்யல, தப்ப கேட்டல, அவன் அயோக்கியன். இது போன்ற பெண்களை வந்து பலாத்காரம் செய்யக்கூட தூக்கில போடுங்க, என்கவுண்டர் பண்ணுங்க. மக்கள் சொல்றாங்க, பொதுமக்கள் தாய்மார்கள் சொல்றாங்க, ஏங்க போட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்கீங்க, என்கவுண்டர் பண்ணுங்க, யாரும் கொந்தளிக்க மாட்டாங்க. ஒரு பத்து பேரை என்கவுண்டர் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்வோம், பெண் பிள்ளையில பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். சட்டத்தை கடுமையாக்குங்க. இதை நம்ம அந்த பேட்டின் வாயிலா சொல்றோம்.
பாஜகவினுடைய மகளிர் அணி நடத்தின போராட்டம் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.